அப்போ இது நெருப்பு, இது காற்று, மீதி இருப்பது மூன்று. மூணு விரல்ல உயரமான விரல் நடுவிரல். உயரமானது ஆகாயம், ஆகாயத்தின் தன்மையை ஈர்க்கும். ஆகாயத்துக்கு கீழே பூமி, இதுதான் பூமி. இந்த விரலுக்கு தங்கத்தில் அழகு பார்க்கிறோம். மண்ணில் கிடைக்கும் பொருளை எடுத்து சேகரம் செய்து அழகு பார்க்கிறோம் அணிகலன்களாக. மண். பூமியை தோண்டனா தண்ணீர். பாருங்க, உயரம் பாருங்க, உயரமானது ஆகாயம், ஆகாயத்துக்கு கீழே பூமி, பூமியை தோண்டனா தண்ணி. இந்த மூன்றும் வருகிறது. இந்த ஐந்து விரலுக்கும் இதுதான் தாத்பரியம். இந்த தாத்பரியத்தினுடைய அடிப்படையில் தான் எல்லா சிலைகளும் செய்திருப்பாங்க. திருவள்ளுவர் கன்னியாகுமரியில் பாருங்க, ஜலமுத்திரை வச்சிருப்பார். தண்ணிக்குள்ள இருக்கிறனால ஜலமுத்திரை வச்சிருப்பார். எந்த சிலை செதுக்குகின்றவர்களாக இருந்தாலும் இந்த முத்திரை தாத்பரியத்தை தெரியாமல் ஒரு சிலையை செதுக்க முடியாது.